லக்னத்துக்கு நம்ம வந்து பார்த்துட்டோம். மேஷ லக்னத்துக்கு அடுத்ததாக அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அடுத்து ரிஷப லக்னம். அப்ப ரிஷப லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எவ்வளவு அடிச்சாலும் தாங்கக்கூடிய சக்தி இந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது ரிஷப லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இவர் எவ்வளவு வலிச்சாலும் வெளியே சொல்ல மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்ப இந்த லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இவர் வாங்கக்கூடிய இந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயம், கடன்ல போய் சிக்கிக்கிட்டாரு, கடன்ல மாட்டிக்கிட்டாரு, மீளவே முடிய மாட்டேங்குது சார், இதுக்கெல்லாம் என்னதான் சார் சொல்யூஷன் அப்படின்னு தான் ரொம்ப பேரு புரியாம புதிராவே இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இவர் பயன்படுத்தக்கூடிய எண்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது பயன்படுத்தக்கூடிய எண்களை நம்ம சரியா பார்த்து பயன்படுத்த வேண்டும். அப்ப இந்த மே அதாவது ரிஷப லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ரிஷப லக்னத்துக்கு அஞ்சு அஞ்சு குடையவன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து ஆறு குடையவன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து அவரே தான் வருவார். சுக்கிரன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இங்கேயும் அதே சுக்கிரன் துலாம் தான் உங்களுக்கு ஆறு குடையவனாக வருவார். அப்ப கடன் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த சுக்கிரனாகத்தான் இங்க வருவார், துலாத்துலதான் விழுகும். அப்ப இவருக்கு இவரே சில ஆப்புகளை வைத்துக் கூடக்கூடிய ஒரு சூழலை இந்த ஜாதகர் அனுபவிப்பார். அப்ப தனக்குத்தானே ஒரு விஷயத்தை இவரெல்லாம் வந்து மெயினா வந்து சில அஸ்ட்ராலஜியும் நம்ம வந்து உள்ள ஆட் பண்ணிக்கிற இந்த மாதிரி ரிஷப லக்னத்துக்காரர்கள் யாராக இருந்தாலுமே வந்து அடுத்தவங்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள தயவு செய்து போயிடாது. போனீங்கன்னா அவர்களே உங்களுக்கு திரும்பி பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நபர்களாகவே மாறிடுவாங்க. அதனால யாருக்கும் நல்லதும் செய்ய வேண்டாம், கெட்டதும் செய்ய வேண்டாம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இந்த ரிஷப லக்னத்துக்காரர்களா போய்கிட்டாலே அவர்களுடைய வாழ்க்கை தரம் மிகவும் மென்மேலும் நன்றாக இருக்கும். அப்ப இவர்களுக்கு கடன் அப்படின்ற ஒரு விஷயம் ஆறு அப்படின்ற துலாத்துலதான் உங்களுக்கு வந்து விழுகும். அந்த துலாத்துல இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த மாதிரி எண்கள் இருக்கிறது, அந்த எண்களை நம்ம பயன்படுத்தினாமா ஆகாதா அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்தினா இவர்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இதுல இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த இதன் இந்த எண்களை நம்ம வந்து எடுத்து பயன்படுத்தலாம். அப்ப எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது அது மண் நம்மளுடைய கடன் அப்படின்ற ஒரு விஷயத்துல மிக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
சரிங்களா? அப்ப கடன் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து எவ்வளவு கடன் வாங்கினாலும் அந்த கடன் வேகமா நம்மளுக்கு வந்து அடையக்கூடிய ஒரு சூழலை நம்மளுக்கு உருவாக்கிடும். அப்ப எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து இது எதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம வந்து போன வீடியோல நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதாவது மேஷ லக்னத்துக்கு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே நீங்க வந்து தாராளமா பயன்படுத்திக்கலாம். அப்ப எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நீங்க வந்து எடுத்து கையில எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது நீங்க வந்து அதாவது ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுடைய போன் நம்பராக இருந்தால் அதுல வந்து எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நீங்க டோட்டலா வர்றதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் இந்த செவன் டூ அப்படின்ற நம்பரை நீங்க வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப இந்த செவன் டூ அப்படின்ற நம்பரை நீங்க எப்படியெல்லாம் பயன்படுத்தலான்ற விஷயத்த சொல்லியிருக்கேன். தினசரி நம்ம வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு நம்ம வீட்டுல வச்சு தினசரி பார்த்துக்கிட்டு போற மாதிரி கூட நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்ப நீங்க இந்த எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை உங்களுடைய போன்ல அந்த டிஸ்பிளே வருது பாத்தீங்களா, அந்த டிஸ்பிளேலையும் தாராளமாக நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஆட் பண்ணி நீங்க வந்து பார்க்கும்போது அது வந்து உங்களுக்கு தினசரி நம்ம வந்து அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னாக்கும் வைப்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ள அதிகமாக சுத்திக்கிட்டே இருக்கும். நம்மளை சுத்தி ஒரு நல்ல வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனால நம்மளுக்கு வேகமாக அந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயம் வேகமா அடைக்கக்கூடிய ஒரு சூழலையும் இங்க வந்து நம்மளுக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? அதனால நீங்க வந்து இந்த மாதிரி எண்களை மட்டும் நீங்க வந்து தாராளமா எடுத்து பயன்படுத்தலாம். அப்ப ஆகாத எண்கள் அப்படின்லாம் ரொம்ப நம்பர்கள்ல இருக்குது. ஒன்றுல இருந்து நூறு வரைக்கும் நூத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள்ல நல்ல எண்களும் இருக்குது, கெட்ட எண்களும் இருக்குது. அப்ப இதுல இருக்கக்கூடிய கெட்ட எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில எண்கள் எல்லாம் கெட்ட எண்களும் இருக்கிறது. அந்த எண்களை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் நமக்கு இருக்காது. சரிங்களா? அதனால அந்த எண்களை எல்லாம் கொஞ்சம் மாத்தி பயன்படுத்த வேண்டும். அப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய வேற நம்பர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் வேற எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு அப்படின்ற நம்பரை எல்லாம் நீங்க வந்து தயவு செய்து நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாது. ஐம்பத்தி ஏழு அப்படின்ற நம்பரை எல்லாம் இந்த இடத்துல, அதாவது மேஷ அதாவது ரிஷப லக்னத்துக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஐம்பத்தி ஏழு தெரிஞ்சோ தெரியாமலேயோ கையில வச்சிருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மென்மேலும் ஒரு கஷ்டத்தை அங்க வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். சரிங்களா? அதனால தெரிஞ்சோ தெரியாமலே ஐம்பத்தி ஏழு எந்தெந்த இடத்துல வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய போன் நம்பர்களாக வரலாம். அடுத்ததாக உங்களுடைய டோட்டல் போன் நம்பர்ல டோட்டல் வர்றதாகவும் வரலாம். அடுத்து உங்களுடைய வண்டி எண்கள்ல இரண்டு இரண்டு எண்களாக வரக்கூடிய அந்த வண்டி எண்களையும் உங்களுக்கு வந்து வரலாம். அப்ப இந்த எண்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பிரச்சனையை அதிகமாக கொடுக்கக்கூடிய எண்கள். அப்ப நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம், அந்த ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு ஒரு வண்டி வந்துகிட்டு இருக்கு, அதை நம்ம பார்த்துட்டு போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க போனாலும் அந்த விஷயம் நம்மளுக்கு வந்து நடக்காது. சரிங்களா? அப்ப நம்ம அந்த எந்த நம்பரை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நீங்க வந்து பார்த்துக்கிட்டு போனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா போகக்கூடிய காரியம் அப்படின்றது உங்களுக்கு சக்சஸாக நடக்கும். சரிங்களா? அப்ப இந்த ரிஷப லக்னத்துக்காரர்கள் கடன் அடைக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை தாராளமாக இவர்கள் பயன்படுத்தும் போது வாழ்க்கையில வேகமா அவங்க வந்து அதாவது கடன் அடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வேகமாகவே நடக்கும். இல்ல ஐம்பத்தி ஏழு தான் சார் இருக்குது, வேற என்ன பண்றது எனக்கு புரியல அப்படின்னாக்கும் இந்த ஐம்பத்தி ஏழு பாத்தீங்க, ஐம்பத்தி ஏழு அதிகமா சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதன் மூலமான பிரச்சனைகளை நீங்க வந்து அதிகமா சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கணும். சரிங்களா? அதனால இந்த மாதிரி எண்களை எல்லாம் கொஞ்சம் நீங்க வந்து அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல விஷயங்களுக்காக உங்களுக்கு இந்த கடன் அடைக்கக்கூடிய எண்களாக இன்னைக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஒவ்வொரு பாவங்களுக்கும் வந்து அந்த இந்த எண்களை வந்து நம்ம வந்து சொல்லலாம்னு இருக்கிறோம். அதனால இன்னைக்கு நம்ம வந்து இந்த ஒன்பது பன்னெண்டு பாவங்களுக்குமே இருக்கக்கூடிய, ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு கடன் பிரச்சனைகளை அதிகமாக சந்திச்சுட்டு இருக்காங்க. அப்ப கடன்ல சிக்கி ச பண்ற ஒரு விஷயங்கள் அதை வந்து நம்ம வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை எடுத்து கொடுக்கலாம்னு தான் இன்னைக்கு நல்ல விஷயங்களை சொல்லி அடுத்து இந்த நம்பர்களை பயன்படுத்தக்கூடாது, கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து இந்த எண்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஓகே. அதாவது இதுல சவுண்ட் எல்லாம் நல்லா கேட்குதுங்களா? நீங்க வந்து கொஞ்சம் இதுல மெசேஜ் போட்டு விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து எல்லாருமே ஜாதகத்தை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஜாதக பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஜாதக பலன் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றோம். இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா மீண்டும் இன்னொரு நாளைக்கு நம்ம வந்து ஜாதக பலன்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போகலாம். இன்னைக்கு எண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ளதான் நம்ம வந்து அனைத்து விஷயம் எண்கள்ல நம்ம வந்து எப்படி நம்மளுடைய வாழ்க்கை தரம் இருக்குது, இனிமேல் இருக்க போகுது, நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயங்களை நம்ம வந்து இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா?